ஏற்கனவே இதே களத்தில் இசை என்ற தலைப்பில் பேசியிருப்பதற்கு முதல்ல உங்க வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் அன்று நன்றி சொல்ல முடியல, இன்னைக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதோட இன்று இங்கே முதலில் பேசிய ஐயா அவர்களுடைய அவர்கள் ஏற்கனவே எனக்கு தெரியும், அவர்களை நான் சந்தித்து பேசியிருக்கிறேன், இலக்கியம் சார்ந்தவர்களையும் பேசியிருக்கிறேன். இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து எழுத்தாளர்கள் பார்வையில் கர்ம வீரர் காமராஜர். இரண்டு எழுத்தாளர்களை பற்றி மட்டும் நான் குறைந்த நேரத்தில் இங்கே இருக்கிறதுனால சொல்ல ஆசைப்படுறேன். அந்த இரண்டு எழுத்தாளர்களினுடைய பேர்களும் ரெண்டே எழுத்து தான். ஒருத்தர் பேர் வாலி, இன்னொருத்தர் பேர் சாவி. சரிங்களா? சரி. முதலில் வாலி அவர்கள் எழுதிய ஒரு கவிதை, ஒரு கவிதை தொகுப்பு அவர் எழுதினார். குமுதம் ஜங்ஷனில் கிட்டத்தட்ட ஒரு நூறு பிரமுகர்களை பற்றி ஒவ்வொரு வாரங்களிலும் இரு இரு பிரமுகர்களாக அவர் தன்னுடைய கவிதை வரிகளிலிருந்து அழகாக விவரித்து எழுதிய ஒரு தொகுப்பு. தொகுப்போட பேர் வந்து இவர்கள் இன்னமும் இருக்கிறார்கள். இந்த புத்தகம் குமுதம் பப்ளிகேஷன்ஸ்ல இருக்குது, முடிஞ்சால் வாங்கி படித்து பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நூறு பிரமுகர்களை பற்றி வாலி அவருடைய எழுத்து பாணியிலேயே வந்து ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். அதில் ஒரு வாரம் அதில் வந்த ஒரு தலைவர் காமராசர் அவர்கள் பற்றிய ஒரு அழகான வார்த்தைகள். பண்டித நேரு பறந்த பின்னும் லால் பகதூர் இறந்த பின்னும், ஆம், அநேக சந்தர்ப்பங்களில் அடுத்த பிரதமர் யார் என்று விருதுநகர் விரல் சுட்டும், அதற்கேற்ப புதுதில்லி பட்டம் கட்டும். கட்டிய விரலுக்கு சொந்தக்காரன் சிவகாமி அம்மையாரின் செல்வன். அவன் முக்கால் கை சொக்கா போடும் சிறு தோள் துண்டு தும்பைப்பூ வேட்டி போடும் சோவியத் யூனியனுக்கும் செல்வன். இந்தியா இந்தியர் கைக்கு வர முன்னாளில் கொடி பிடித்தவன், பின்னாளில் சர்க்கார் அமைப்போம் என்றா சர்க்காவில் நூல் நூற்றான். முத்தமிழ் நாட்டு முதல்வருக்கான அரைவாசம் ஏற்போம், முத்தமிழ் நாட்டு முதல்வருக்கான அரைவாசம் ஏற்போம் என்றா சிறைவாசம் ஏற்றான். காமராஜர் எனும் காங்கிரஸ் தியாகி பலன் கருதாத ஒரு கரும யோகி. ஆடு மேய்ப்பவனும் மாடு மேய்ப்பவனும் நாளெழுத்து படித்து நாளை நாடு மேய்க்க வேண்டும் என அவன் எண்ணினான். அத்தகு சிறார்களை சோறு போட்டு பள்ளிக்கு வர பண்ணினான். போடு சாப்பாடு பின் போதி வாய்ப்பாடு எனச் செய்தான் ஒரு சட்டம், அதுதான் சத்துணவு திட்டம்.
நேர்மையில் ஒரு நெருப்பு தமிழன் என காலம் கணித்த இந்த கருப்பு தமிழன், பெரியார் பார்வையில் பச்சை தமிழன், அவர் இதயம் பேணிய இச்சை தமிழன். ஆனால் அவன் ஒரு வெள்ளை தமிழன், மனமுடை பிள்ளை தமிழன். ஒரு பெண்ணை மணக்காமல் இம்மண்ணை மணந்தான், மன்னவன் மறைவால் மண்மகளன்றோ மஞ்சள் இழந்தான். இது இந்த கவிதை வரிகள். இந்த கவிதை வரிகளை அடியொற்றியா அல்லது யதார்த்தமாகவோ சாவி அவர்கள் எழுதிய அவருடைய வரலாற்று புத்தகம், அவரை பற்றிய ஒரு புத்தகம் சாவி எண்பத்தி ஐந்து அப்படிங்கிறது. அதில் எழுத்தாளர் சாவி எத்தனை தூரம் பன்முக பார்வையில் இருந்திருக்கிறார், குறிப்பாக கர்ம வீரர் காமராஜர் அவருடன் அவருக்கு இருந்த நெருக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த புத்தகம் நமக்கு விளக்குது. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, வாலியின் வரிகள்ல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவகாமி அம்மையாரின் செல்வன் அப்படின்னு சொல்றார். சாவியினுடைய அந்த புத்தகத்தில் ஒரு பதிவு வருது. காமராஜரனுடைய தாயார் சிவகாமியை சாவி பேட்டி காண்கிறார். ஆனந்த விகடன் பத்திரிகைக்காக ஒரு பேட்டி எடுக்கிறார். அந்த பேட்டிக்காக அவர் போனை எடுத்து முடிச்சுட்டு அது பிரசுரமாகி வருது. அந்த சமயத்துல காமராஜரும் சாவியும் தென்னார்காடு மாவட்டத்தினுடைய பகுதிகளில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அவருடைய பயணிக்கிறாரு. அப்போ காமராஜர் கிட்ட அவர் சொல்றாரு, உங்க அம்மாவை பார்த்தேன், பேசினேன், இந்த மாதிரி பேட்டியெல்லாம் எடுத்தேன், என்ன சொன்னாங்க அப்படின்னு காமராஜர் கேட்கும் பொழுது, அனுப்புற பணம் அறுபது ரூபா தான் வருது, பத்தலை, இதை கொஞ்சம் கூட கொஞ்சம் அனுப்புனா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதிலை சாவி பதிவு பண்றார். அது போதும்னு, அதுக்கு மேல என்ன வேணும்னு இருக்கு. இன்றைய நிகழ்காலகட்டங்களோடு நாம் இதை பதிவு செய்து பார்க்கும் பொழுது எத்தனை தூரம் மாறுதல்கள் இருக்குங்கிறத இந்த எழுத்து நமக்கு உணர்த்துது. அதுபோல காமராஜரின் எளிமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு. ஒரு முறை அவர்கள் இருவரும் தங்கியிருந்த அரசு விடுதியில் ஒரு ரெண்டு இட்லி ஒரு தோசை ராத்திரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய தூக்கத்துக்கு போறாரு. அரசு அதிகாரிகளை நீங்களும் தூங்க செல்லலாம், எனக்கும் தூக்கம் வருது, நீங்களும் போங்க அப்படின்னு சொல்லி. ஒரு முதல்வராக இருப்பவர் ரொம்பவும் எளிமையாக ஒரு ஒரு உணவை உண்டு அதிகாரிகள் மற்ற அதிகாரிகளுக்கும் ஒரு மதிப்பு கொடுத்து எந்த அளவுக்கு அவர் வந்து நடந்திருக்கிறார் அப்படிங்கிறத சாவியின் எழுத்துக்கள் நமக்கு பதிவு பண்ணுது. இதுவும் இன்றைய நடைமுறை சாத்தியக்கூறுகளில் எவ்வளவு வித்தியாசம் இருக்குங்கிறத நமக்கு உணர்த்துது. குறிப்பாக சாவி அவர்கள் எழுதிய அந்த எண்பத்தைந்து புத்தகத்தில் வந்து ஒரு தீபாவளி மலரில் வந்த கட்டுரை, அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா காமராஜருடன் ஒரு நாள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து ஒரு கட்டுரையை வந்து சாவி எழுதுறாரு.
அவருடன் டெல்லியில் பயணிக்கும் வாய்ப்பு சாவிக்கு கிடைக்கிறது. அங்கே போய் வந்து அவர் பார்க்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து காமராஜர் பிளான் அப்படிங்கிற ஒரு திட்டமிடுதலின் அடிப்படையில் காமராஜர் முதல்வர் பதவியிலிருந்து விலகி காங்கிரஸ் பணியில் மிக முக்கியமாக இருந்திருக்கிறார். அந்த சூழல்ல டெல்லியில் இருந்த அரசியல்வாதிகளில் பலர் காமராஜரிடம் எவ்வளவு பணிவாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத சாவி தன்னுடைய எழுத்தில் பதிவு பண்றார். அதுல்லா கோஷ் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி அந்த சமயத்தில் இருந்திருக்கிறார் வடநாட்டில். அவர் முதற்கொண்டு காமராஜரை ரொம்ப பணிவாக வந்து பார்த்து பேசிய சந்தர்ப்பங்களை சாவி பதிவு பண்றார். குறிப்பாக இந்திரா காந்தி அம்மையாருக்கும் சரி, மொரார்ஜி தேசாய்க்கும் சரி, அந்த சமயங்களில் இருந்த சில சில விஷயங்கள், வித்தியாசங்கள், அவர்களுடைய பிரதமர் ஆசைகள், இவைகளெல்லாம் வந்து காமராஜர் எப்படி அவருடைய பாணியில வந்து செயல்படுத்தினார், அதை பேசினார். குறிப்பாக இந்திரா காந்தி அம்மையாரே நேரே வந்து காமராஜரை சந்தித்த அந்த தருணங்களில் அவர் பேசிய விதம், அவருக்கு காமராஜர் கொடுத்த பதில், அது எல்லாமே வந்து அந்த புத்தகத்தில் அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. புவனேஸ்வரில் நடந்த அகில இந்திய மாநாடு சம்பந்தமாக ஒரு பதிவு அந்த புத்தகத்தில் வருது. இது மிகவும் முக்கியமான ஒரு இடம். ஏன்னா அந்த சமயத்தில் காமராஜரினுடைய தலைமை, மாநாட்டின் தலைவர் யாருன்னா காமராஜர் தான். அங்கு நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை சாவி மிக அருமையாக பதிவு செய்கிறார். தலைமை உரையை தமிழிலேயே காமராஜர் படித்தாராம். புவனேஸ்வரில் நடந்த அகில இந்திய மாநாடு, தலைவர் காமராஜர் தமிழில் உரை படிக்கிறார் என்றால் அந்த காலத்தில் அவருடைய பெருமையும் தமிழுக்கு அவர் கொடுத்த மரியாதையும் அந்த இடத்தில் அவரை அனைவரும் ஒத்துக்கொண்ட விதத்தையும் இங்கு சாவி பதிவு பண்றதை நாம் யோசிச்சு பார்க்கணும். இதுபோல நிறைய விஷயங்கள் இந்த புத்தகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. குறிப்பாக நிறைய எழுத்தாளர்கள் எழுதியிருக்கிறாங்க. அவரவர்கள் பாணியில நிறைய புத்தகங்கள் காமராஜரை பற்றி வந்திருக்கிறது. நமக்கு நேரம் குறைவா இருக்கிறதுனால நான் இன்று தயாரித்தவற்றை உங்ககிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்க முடியல, பரவாயில்ல, மற்றொரு சந்தர்ப்பத்தில் நான் சொல்றேன். இதில் நாம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். இங்கு நான் வைக்கக்கூடிய ஒரு சிறு கோரிக்கை கூட சரி, அது என்ன அப்படின்னா, இங்கு நிறைய தமிழ் ஆசிரியர்கள் இருக்கிறீங்க, பணியில் இருக்கிறீங்க. வரும் காலகட்டங்களில் உங்களுடைய மாணவர்களிடம் காமராஜரை பற்றிய புத்தகங்களை நீங்கள் நிறைய அறிமுகம் செய்யுங்கள். அறிமுகப்படுத்தி இன்றைய காலகட்டத்தின் தேவையான வாசிப்பை மீண்டும் வந்து உணர்த்துங்க. ஏன்னா கூகுள் தலைமுறையாகவே இன்னைக்கு வந்து ஒரு தலைமுறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கையடக்க தொலைபேசியிலே அனைத்தையும் கற்றுக்கொள்ளலாம்ங்கிற சூழல் மாறுபாடு வரணும். உண்மையான வரலாறுகள் அவர்களுக்கு தெரியப்படணும், தெரியப்படுத்தணும். அதுக்கு ஆசிரியர்களின் பங்களிப்பு ரொம்ப முக்கியமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் இது ஒரு கோரிக்கையாகவே உங்ககிட்ட சொல்கிறேன். நிறைய புத்தகங்கள் காமராஜரை பற்றி இருக்குது. அவைகளை நீங்கள் மாதம் ஒரு முறை அவர்களுக்கு வாசிக்க அவர்களை ஊக்கப்படுத்தி அதிலிருந்து சில விஷயங்களை முன்னிறுத்துனீங்கன்னா இன்னும் நிறைய புத்தகங்களை பற்றி நாம் பேசலாம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.